19 கோரிக்கைகளை முன்வைத்து மத்திய தபால் பரிமாற்ற நிலைய ஊழியர்கள் கடந்த 7 நாட்களுக்கு முன்னர் பணி புறக்கணிப்பை ஆரம்பித்தனர். பின்னர் நாட்டின் ஏனைய காரியாலயங்கள் மற்றும் நிர்வாக காரியாலயங்களில் பணி புறக்கணிப்பு இடம்பெற்றது. தபால் ஊழியர்களின் 19 கோரிக்கைகளில் 17 கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் பணி புறக்கணிப்பு இடம்பெறுவது நியாயமற்றதென அரசாங்கம் தெரிவித்திருந்தது. எவ்வாறெனினும் அவர்களின் கோரிக்கைகளில் இருந்த கைவிரல் அடையாள இயந்திர நடைமுறை மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு முறையில் அரசாங்கம் தமது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாதென அமைச்சர் வைத்திய நலிந்த ஜாதிச உறுதியாக கூறிய நிலையில் 7 நாட்களாக பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டது. தபால் மா அதிபர் மற்றும் அமைச்சின் செயலாளரோடு இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தன. தபால் ஊழியர்கள் அமைச்சர் நலிந்த ஜாதிசவுடன் பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பளித்தால் பணி புறக்கணிப்பிலிருந்து விலகுவதாக தெரிவித்தனர். இந்நிலையில் இன்று காலை அமைச்சர் மற்றும் தபால் ஊழியர்களுக்கிடையில் ஊடகத்துறை அமைச்சில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. குறித்த பேச்சுவார்த்தை வெற்றி அளித்துள்ளதால் பணி புறக்கணிப்பை கைவிட தபால் ஊழியர்கள் இணக்கம் தெரிவிப்பதாக குறிப்பிட்டனர்.
දෙපාර්ශ්වයෙන් පැත්තෙන් බලපුවම
இருதரப்பு பக்கத்திலும் பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக இடம்பெற்றது. சில இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டன. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு காலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. தபால் ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க அரசாங்கம் உயர்ந்தபட்ச நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதால் செயற்திறன் மிக்க சேவையை வழங்க ஒன்றிணையுமாறு அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜாதிச அவர்களிடம் கோரிக்கை விடுத்தார்.
ඒගොල්ලෝ ඉදිරිපත්
அவர்கள் முன்வைத்த குறித்த இரு பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்த அரசு தயாரில்லை என்று ஆரம்பத்திலேயே கூறப்பட்டது. அதற்கமைய மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்தில் நிர்வாகம் மற்றும் செயற்பாட்டு என்ற இரு பிரிவுகளிலும் கைவிரல் அடையாள முறைமையை திங்கள் முதல் அமுலாகும். அதேபோன்று அரசாங்கம் கடந்த மார்ச் மாதம் முன்வைத்த மேலதிக நேர கொடுப்பனவில் எவ்வித மாற்றமும் இன்றி அவ்வாறே நடைமுறைப்படுத்தப்படும். அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாட்டை தொழிற்சங்கங்கள் ஏற்றுக்கொண்டன. எஞ்சிய 17 கோரிக்கைகளில் ஒரு சிலவற்றுக்கு தற்போது நாம் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அடுத்த மாதம் அதனை விரைவுபடுத்த நடவடிக்கை எடுப்போம். எனவே இன்று மாலை 4 மணி முதல் தமது தொழிற்சங்க நடவடிக்கையை கைவிட்டு அவர்கள் உரியபடி பணிக்கு செல்ல இணக்கம் வெளியிட்டனர்.
නියමිත පරිදි රාජකාරී කරන්න සියලුම වෘත්තීය සමිති එකඟතාවය පළ කළා.